ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை. கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிற ஒரு லீலாவதி என்கின்ற ஒரு சாய் பக்தை, அப்பா எனக்கு தோல்வியே வருகிறது, என்னிடத்துல மிக பயமாக இருக்கிறது, எதை எடுத்தாலும் தோல்வி தோல்வி என்று லீலாவதி சொல்லுகிறார். அதற்கு பிரார்த்தனை செய்திருக்கிறோம். அப்பாவினுடைய பதில்: என் அன்பு செல்லமே லீலாவதி, பயம் கொள்ளாதே, நான் உன்னை சரிப்படுத்துவேன். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதப்பதற்கு கற்றுக்கொள், மிதப்பதற்கு கற்றுக்கொள், விட்டு விடாதே எதையும். ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானதுதான். கூர் தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவதே இல்லை. அன்பு செல்லமே லீலாவதி, போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். அன்பு செல்லமே, எதையும் சாதிக்க விரும்புகின்ற மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை, கோபமே இல்லை. ஓடிக்கொண்டே இரு லீலாவதி, ஓடிக்கொண்டே இரு. எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் கூட உன்னுடைய கால்கள் உறுதிப்படும். நீ செல்லுகின்ற பாதைகளிலே எதுவும் தடைகள் இல்லை என்று சொன்னால் அது நீ போகும் பாதை இல்லை, நீ போகும் பாதையே இல்லை, வேறு யாரோ போகின்ற பாதை. தளராத இதயம் உள்ளவனுக்கு இந்த உலகத்திலே முடியாதது என்று எதுவுமே இல்லை. அன்பு செல்லமே லீலாவதி, நம்மை உடைத்த நாட்களே, உன்னை உடைத்த நாட்களே, உன்னை உருவாக்கிய நாட்கள். நம்பிக்கையோடு வெற்றியோடு வருகின்ற நாள். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடத்தில் மட்டுமே வரும், வரும். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது, நீ முயல்கின்ற பொழுது முட்கள் கூட உன்னை முத்தமிடும், முத்தமிடும். முயன்று விட்டால் இந்த உலகமே உன்னை முத்தமிடும். லீலாவதி, பயம் கொள்ளாதே, நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.